உங்கள் எல்லா சாதனங்களிலும் ஒரே நேரத்தில் ஒரே watsup கணக்கை பயன்படுத்த விரும்பலாம். இதற்கான watsup அம்சம் எப்படி செயல்படுவது என்று பார்க்கலாம் வாங்க. நீங்கள் watsup பயனராக இருந்து பல ஃபோன்களை வைத்திருந்தால் உங்கள் எல்லா சாதனங்களிலும் ஒரே நேரத்தில் ஒரே watsup கணக்கை பயன்படுத்த விரும்பலாம். அதற்கு நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? watsup செயலியில் இருக்கும் நேரடியாக இணைக்கப்பட்ட சாதனங்கள் லிங்க்டு டிவைஸ் அம்சத்தை பயன்படுத்தி பல சாதனங்களில் ஒரே கணக்கில் உள்நுழைய முடியும். அது எப்படி செயல்படுகிறது என்று பார்க்கலாம். இணைக்கப்பட்ட சாதனங்கள் லிங்க்டு டிவைஸ் அம்சத்தை பயன்படுத்தி மற்றொரு ஆண்ட்ராய்டு ஃபோன் அல்லது ஐபோன் watsup செயலிக்குள் நுழைவது எப்படி என்று முதலில் பார்ப்போம். உங்கள் முதன்மை மொபைலில் watsup செயலியை திறக்கவும். திரையின் மேல் வலது மூலையில் உள்ள மூன்று புள்ளிகள் கொண்ட மெனுவை தட்டி லிங்க்டு டிவைஸ் என்பதை தேர்ந்தெடுக்கவும். இப்போது புதிய சாதனங்களை இணைப்பதற்கான ஆப்ஷன் கிடைக்கும். அதை தேர்வு செய்தவுடன் தோன்றும் கியூஆர் குறியீட்டை உங்கள் இன்னொரு ஸ்மார்ட் போனில் இருந்து ஸ்கேன் செய்யவும். முன்பாக இரண்டாவது மொபைலிலும் watsup செயலி நிறுவி இருப்பதை உறுதி செய்யவும். உங்கள் இரண்டாவது ஃபோனில் தனியாக ஒரு எண்ணை பயன்படுத்தினால் அந்த எண்ணை கொண்டு உள்நுழைவதை தவிர்க்க வேண்டும். அதற்கு பதிலாக லாகின் செய்யும் போது பின்வருவனவற்றை செய்ய வேண்டும். மேல் வலது மூலையில் உள்ள மூன்று புள்ளிகள் கொண்ட மெனுவை தொட்டு இரண்டாவது மொபைலை ஒரு துணை சாதனமாக கம்பேனியன் டிவைஸ் இணைக்கும் ஆப்ஷனை தேர்வு செய்ய வேண்டும். உங்கள் இரண்டாவது ஃபோன் கியூஆர் குறியீட்டை உருவாக்கும். அந்த குறியீட்டை உங்கள் முதன்மை மொபைல் மூலம் ஸ்கேன் செய்யவும். உடனே உங்கள் watsup உரையாடல்கள் இரண்டாவது செல்போனிலும் தோன்றும். இரண்டிலும் ஒரே நேரத்தில் பயன்படுத்த முடியும். இது போன்ற மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் சினி ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.